ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயகர். இது Lalpettaikaran யூடியூப் சேனல். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த வீடியோ போடுறேன். நிறைய நாள், ரொம்ப நாள் வரைக்கும் நான் அந்த யூடியூப் பக்கமே வரலை. அதுக்கு நிறைய வேலை பளு தான் காரணம். இன்றைக்கி என்ன வீடியோ போட போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம வீராணம் ஏரியில் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. தண்ணி வரத்து அதிகமாக வந்து வேகமாக போயிட்டுருக்கு. செய்தி கேள்விப்பட்டு உடனே ஒடியாரோம், அதுக்குள்ளார தண்ணியை தாண்டி போயிடுச்சு. திருச்சின்னபுரம் தாண்டி போயிட்டுருக்கு. இந்த தண்ணியை போகிற வேகத்தையே ஃபாலோ பண்ணிட்டு திரும்பி முன்னாடி போய் எடுக்கலான்ட்டு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தண்ணி வர்றது பாருங்க, எவ்வளோ சூப்பராக வேகமாக வந்துக்கிட்டு இருக்கு தண்ணி. இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த எங்கள் ஏரியில் தண்ணி வர்றதை பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ தண்ணி வருது பாருங்க. இப்போ தான் கேள்விப்பட்டேன், ஒரு அரை மணி நேரம் ஆகுது. அதுக்குள்ளார பார்த்தா தண்ணி ஓரளவுக்கு நிறைஞ்சு போன அளவுக்கு தண்ணி வந்துக்குதுப்பா. எவ்வளோ வேகமாக வந்துகிட்டு இருக்கு தண்ணியை. நாங்கள் ஏற்கனவே இந்த ஒரு வீடியோ போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துலலாம் ஒரே காஞ்சி போய் நடந்து நடந்து போயிட்டு இருப்போம். இதில் நடந்து போய் அதில் மீன் பிடிக்கிறதெல்லாம் பார்த்துருப்போம். அந்த இதோ பார்க்குறீங்களா, இப்போ இந்த இடத்துல தான் வந்து நாங்கள் அந்த மீன் பிடிக்கிற வீடியோவை போட்டிருப்போம். அந்த அளவு சுத்தமாக தண்ணியே இல்லாமல் இருந்தது. இப்போ அதுக்குள்ளார ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்குள்ளார இவ்வளோ தண்ணி வந்துருச்சு. எல்லாம் அந்த இந்த மேற்க பேஞ்ச மழையால் வர்ற தண்ணி இவ்வளவும். மக்களே அப்படியே பாருங்க, அப்படியே தண்ணி போகிற போக்கில் நம்மளும் போயிட்டு இருப்போம். எது வரைக்கும் போயிருக்குன்னு தெரியல. போவோம், அப்படியே பின்தொடர்ந்தே போவோம். வட்டாட்சியர் வந்து பார்வையிடுறாரு. தண்ணி எந்த அளவுக்கு போயிருக்குன்னு தெரியல. அது பாருங்க, எல்லாம் தண்ணி நிறைய வந்துருச்சு. ஓரளவுக்கு நெருங்கிடுச்சு தண்ணி. ஆஹ் அது தண்ணி வரத்துக்கு போறாங்க. தண்ணி போற போக்க பார்த்தாக்கா எனக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்த தகவல் வந்து திருச்சினபுரத்தை தாண்டி போயிடுச்சுன்ட்டு. இப்ப அதை தாண்டி போயிருக்காது. இப்ப தண்டனபுரம் கிட்ட போயிருக்காது தண்ணி. உண்மையிலே தண்ணி இல்லாம வீராண ஏரியை பார்க்க முடியல. எவ்வளவு விவசாயிங்க வந்து கஷ்டப்பட்டாங்கிறது ஒவ்வொருத்தவங்களும் நம்ம கடைக்கு வந்து ஜெராக்ஸ் போட வரும்போது அவங்க பேசும்போது நம்ம கேட்டிருப்போம் காதால. தண்ணி இல்லாம அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. மீனவர்கள் வந்து மீன் பிடிச்சி மீன் பிடி தொழில் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. குடி தண்ணி இல்லாம நிறைய பேர் அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. ரொம்ப சிரமம் கோடை காலத்துல இந்த மாதிரி, அதாவது மழை வரும், வந்தா சீக்கிரமே தண்ணி வந்து அப்படியே வந்துடும். ஆனா இந்த தடவை சுத்தமா தண்ணியே இல்லாத போயிடுச்சு. அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் தண்ணி இருக்கும். இந்த இடம் சுத்தமா தண்ணி எல்லா இடமும் வத்தி போயிடுச்சு. பாருங்க, இதுதான் மீன் மீன் பிடிக்கிறவங்க வந்து இந்த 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 வழியிலேயே தான் போவாங்க. அந்த போட்ல வந்து இந்த வழியே தான் போவாங்க அப்படியே. அதான் அது வேற தண்ணி அடிச்சிட்டு வந்து நிறைய இருக்கு பாருங்க, அங்க வந்து போறாங்க.
மக்களை திருச்செந்தபுரத்தையே தண்ணி தாண்டிடுச்சு. திருச்செந்தபுரத்தையே வருதுன்னு சொன்னாங்க. ஆனா தண்ணி வந்து திருச்செந்தபுரத்தையே தாண்டிடுச்சு. இங்க பாருங்க, இந்த பக்கத்தை காட்டுறாங்க பாருங்க. மக்கள் எவ்வளவு ஆர்வமா பாத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இதுதான் அந்த அறந்தாங்கி போற வழி. இனிமேலுக்கு இதுல போக முடியாது. மக்களே, இந்த ஊர்லேருந்து ஆப்போசிட்ல உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஏரியா பேர் வந்து அறந்தாங்கி, சித்தமல்லி, இந்த மாதிரி ஏரியாலாம் அங்கே இருக்குது. இந்த இந்த ஏரியாவை கடக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து கிலோமீட்டர் கடந்து தான் நம்ம வந்து போகணும். ஆனால் நம்ம இந்த veeranam eri வழியாக போகிறோம் அப்படின்னு சொன்னாலே கரெக்டாக ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் நம்ம வந்து கிராஸ் பண்ணிடலாம். மக்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், அலைச்சலே இருக்காது, டிராஃபிக்கும் கொஞ்சம் குறையும். இதை வந்து தமிழக அரசு கையில் எடுத்து இங்கேருந்து ஒரு எவ்வளவோ நல்லது காரியம் பண்ணுற இந்த தமிழக அரசு இதுக்கு ஒரு மேம்பாலத்தை ஒன்று போட்டால் நல்லாயிருக்கும். மக்கள் பயன்பாட்டிற்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மேம்பாலம் கட்டி கொடுத்தாங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோவின் வாயிலாக அரசாங்கத்துக்கு நான் வைக்கிற கோரிக்கையும் பொதுமக்களாக மக்கள் வைக்கிற கோரிக்கையும் இதுதான். மக்கள்லாம் அவ்வளோ ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க தண்ணி வர்றதை. நாங்களே அதுதான் நத்தமலைங்க, நத்தமலையே வந்துட்டாங்க. அது நமக்கு முன்னாடி வட்டாட்சியர் போறாரு, போயிட்டு இருக்கா இதுல தண்ணி. எங்க இது, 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 இந்த பக்கம், இந்த பக்கம். மக்களை எங்க பாருங்க, கொள்ளுமேடு கிட்டத்தட்ட வந்துட்டோம். கொள்ளுமேடுல இருக்கிற மக்கள்லாம் இந்த தண்ணிக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, வர்றதை வேடிக்கை பார்க்க காத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இது வரைக்கும் வந்துருச்சு தண்ணி. இதுக்கு மேல தண்ணி வர்றதை வந்து மக்கள் வந்து பாக்குறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம எப்படி இறங்கி ஓடுறது இதுல? இதுல வா, இதுல போவோம், இதுல போவோம். ஐயோ, ஒரு ஆர்வத்துல வந்துட்டேன் வா. மக்களே பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த நம்ம லால்பேட்டை தான் முதல்ல நம்ம முகப்பு, வீராணம் முகப்பு நம்ம லால்பேட்டை தான். அங்கே தண்ணி வர செய்தியை கேள்விப்பட்டு சரி எது வரைக்கும் வந்திருக்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வேகமாக வந்துகிட்டு இருந்தோம். வந்த உடனே நத்தமலை தாண்டி கொள்ளுமேடு முனையிலேயே பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி நெருங்கிடுச்சு. அதை வந்து மக்கள்லாம் எவ்வளோ ஆர்வமாக பார்க்குறாங்கன்னு பாருங்கள். திரும்ப இந்த இதை வழியாக தான் இப்போ தண்ணி வரப்போகுது. நாங்கள் இன்னும் தண்ணியை வந்து நாங்களும் வர்ற தொடர்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வழியாக தான் இப்போ தண்ணி வரப்போகுது. இதை பாருங்க, அது வரைக்கும் தண்ணி வந்துருச்சு. இங்கே தான் இந்த வழியாக தான் திரும்பி தண்ணி போக போகுது. ஏய், ஒரே குப்பை தூசியாக வந்துட்டு இருக்கு பாரு. எல்லாம் எங்க இருக்கிறாங்க, பாட்டில்லாம் பொறுக்கி போட்டு இது வரைக்கும் வந்துருச்சா?
யூடியூப் சேனல்ல, ஃபேஸ்புக்கில் இல்லை, ஃபேஸ்புக்கில்
ம் யூடியூப்லப்பா. மக்களே அங்கே பாருங்க, தண்ணி எவ்வளோ வேகமாக வந்துகிட்டு இருக்கு, அதை காட்டுப்பா. அதை
சேனல் நேம் என்னன்னா
யூடியூப் லால்பேட்டைக்காரன்மா.
lalpettaikaran.
ஆ போ போ, நீங்கள் பாட்டு எடுங்க.
போங்க, நீங்க போங்க, நாங்க எங்க நிக்கிறோம்?
ஆனா குப்பை
பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துருப்பீங்க இந்த மக்கள்லாம் எவ்வளோ ஆர்வமாக அதை வந்து தண்ணி வர்றதை வேடிக்கை பார்க்கறதுக்கு எல்லாரும் வந்திருக்காங்க அப்படின்னுட்டு. அங்கே பாருங்க, தண்ணி வர்றது எவ்வளோ ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஆ இவ்வளோ நேரமாக கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்தான், இப்போ தண்ணி வர்றதை பார்த்தோன்னே கையோட
விளையாண்டு
விளையாண்ட
பேட்டோட வந்துட்டான்.
இழுத்துற மாதிரி தண்ணி இழுத்துட்டு வரும்.
சித்திரம் வந்து தண்ணி இழுத்தோம்.
பாரு எவ்வளோ குப்பையும் தூசியமா இருக்கு பாருங்க. அங்கேருந்து இங்க இருந்து வந்து அப்படியே அடிச்சு இழுத்துட்டு வருது பாருங்க அப்படியே.
அடையில ஆனா ரெண்டு பேரும் இடையில வேற அடைச்சிக்கிச்சு, நோண்டி நோண்டி விட்டு.
யார் நோண்டி விட்டா?
நாங்க எல்லாத்தான்.
நாங்க தான் ஒண்ணு.
ஆ நாளுக்கு அப்புறம் வந்து தண்ணியில காலை வைக்கிறோம். ஏய் இங்க கிட்ட வா.
என்ன என்ன அந்த ஆழத்துல போனேன்.
வச்சாச்சு. ஆ யாடா இது அங்கதானே வரப்போகுது. மிதிச்சிட்டேன் மிதிச்சிட்டேன், வீராண ஏரியில தண்ணியில காலை வச்சிட்டேன்.
அண்ணா இது எப்பயும் விட்டுருவாங்களா?
ஆ போயிட்டு விட்டுருவேன்.
நைட்டு பாப்போம். டேய் விட்டத
ஏய் செருப்பு இட்டுறா, செருப்பு இட்டுறா தம்பி.
யூடியூபர் லால்பேட்டைக்காரன் போட்டா வந்துருமா?
ஆ lalpettaikaran போட்டோம்.
lalpettaikaran
மக்கள் பாருங்க, கல்லை தூக்கி போட்டு தண்ணியில கல்லை தூக்கி போட்டு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஐயோ இதுதான் இப்படி வாங்குதே.
எங்கடா
மக்களே இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா என்ன செய்யறாங்கன்னா, பசங்க சின்ன பசங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்போதான் கிரவுண்டில் விளையாண்டுட்டு இருந்தானுங்க. தண்ணி வர்றதை கேள்விப்பட்டு ரொம்ப ஆர்வமாக தண்ணியை பார்க்க வந்துட்டு இந்த தண்ணிக்கு மீறி இறங்க முடியாமல் இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, மேட்டெல்லாம் கரைச்சி விட்றாங்க ரொம்ப ஆர்வமாக. நம்ம கொள்ளுமேட்டு பசங்க எல்லாம், நத்தமலை கொள்ளுமேட்டு பசங்க எவ்வளோ ஆர்வமாக அந்த தண்ணி கீழே இறங்கணும் அப்படிங்கிறதுக்காக எப்படி இது பண்ணி விட்றாங்க பாருங்க. சின்ன பசங்க சின்ன பசங்க தான் எப்படி ஜாலியாக செய்கிறாங்க பாருங்க. எல்லாருக்குமே எல்லா இங்கே இருக்கிற இந்த வீராணம் ஏரியை சுற்றி உள்ள பகுதி மக்கள் எல்லாருக்கும் வசிக்கிற எல்லா மக்களுக்குமே தண்ணியை பார்க்கறதுல அவ்வளோ ஆர்வம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் தண்ணி வர்றதுனால எல்லாருமே தண்ணி பார்க்க வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே சார சாரையாக வராங்க. இதில் இப்போ நம்ம இந்த கொஞ்சம் பகுதியை நம்ம எடுத்துக்கிட்டு வாங்க. அப்படியே பின்னாடி பாருங்கள் தண்ணி, பசங்க பின்னாடி பாருங்கள் தண்ணி வர்றது அப்படியே பாருங்கள். இவ்வளோ வெள்ள வேகமாக தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இது மேட்டு பகுதியினால அந்த தண்ணி வராதனால அந்த பசங்கள்லாம் வந்து நோண்டி விட்டு தண்ணியை கீழே பக்கம் இறக்கி விடுறாங்க. என்னப்பா என்னாச்சு? அதுவே ஒரு பெரிய ஹைலைட்டு தான். என்னடா பெரிய விளையாட்டு, எங்களுக்கு தண்ணி தான்டா முக்கியம்.
தண்ணி நல்லா குளிக்க முடியும்,
ஆ அவங்க பாரு, தண்ணி இருந்தாதான் குளிக்க முடியுமா?
குடிக்க முடியும், குளிக்க முடியும்,
ஆ
குளிக்க முடியும்.
நாங்க பீடா எப்படி அது
இங்க போறான்.
தெரியும் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு
ஏய் இதுல யார் யாருக்கு நீச்சல் தெரியும்?
உனக்கு என்ன வயசு ஆகுது தம்பி?
தெரியும், பன்னெண்டு வயசு. எனக்கு தெரியும்.
பன்னெண்டு வயசுல நீச்சல் தெரியும்.
உன- உன- உனக்கு என்னப்பா வயசு?
எனக்கு ஆறு வயசு.
இல்லை, எனக்கு இருபத்தோரு வயசு தான் ஆகுது. எனக்கு ஆனால் நீச்சல் தெரியாதா?
அவனுக்கு தெரியாது, எனக்கு தெரியாதுண்ணா.
அண்ணனுக்கு நாற்பது ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது.
இருபத்தோரு வயசு ஆகுது. பேத்துருவோம் பேத்து.
ஐம்பத்தோரு வயசு ஆகுது.
வேற தண்ணி பாரு எவ்வளவு வேகம் வந்துகிட்டு இருக்கு பாரு.
தண்ணி ஸ்பீடா இருக்குது.
ஆமா
மு க ஸ்டாலின் இது மாட்டிக்கிச்சு.
மக்களே, பொன்னி நதி பார்க்கணுமா? பொன்னியின் செல்வன் படத்துல வர்ற மாதிரி பொன்னி நதி பார்க்கணுமா? உடனே கிளம்பி நேராக வீராணம் ஏரிக்கு வாங்க. அங்கே பாருங்க, தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு. இவ்வளோ நாளாக வறண்டு போன இந்த புண்ணிய பூமி இப்போ இனிமேல் ஈரப்பசத்தோட இருக்கும். இனிமேலுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்கும், குளிக்கிறதுக்கு தண்ணி இருக்கும். மெயினாக எல்லாத்த விட தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு. கடவுளுக்கு நன்றி. மக்களோட ஏக்கம் கடவுள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாரா என்னன்னு தெரியல. திடீர்னு தண்ணியை வந்து நமக்கு விட்டுருக்காருன்னு தான் சொல்லணும். பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க, அப்படியே இந்த ஏரி அப்படி சுற்றி பாருங்க. வ- வறண்டு இருக்கா? இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு இந்த வீடியோவை பார்ப்போம். நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. சுத்தமாக தண்ணியே இல்லாத இதெல்லாம் பாருங்க, ஆடுக்கு தெரியாத வந்துகிட்டு இருக்கு. அப்படியே வேக வேகமாக வந்துகிட்டு இருக்கு ஆடுலாம். தண்ணி இல்லாதனால என்ன பண்ணிட்டாங்க, இங்கே ஆடெல்லாம் மேய்ச்சலுக்கு விட்டுருந்தாங்க. இப்போ தண்ணி வர்றதை தெரிஞ்சுக்கிட்டு ஆடை கொஞ்சம் கொஞ்சமாக வேக வேகமாக ஓட்டிக்கிட்டு வராங்க. தண்ணி நெருங்க நெருங்க அவங்களுக்கே வந்து பயம் வந்துருச்சு. ஏன்னா தண்ணி இருக்க இருக்க வேகமாக வந்துகிட்டு இருக்கு. அதனால வேற வழி தெரியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேகமாக ஆடை வந்து விரட்டி ஓட்டிட்டு வராங்க. ஆடு பட்டி போட்டு மேய்ச்சிட்டு இருந்தாங்க போல இருக்கு. தண்ணி வர்றதை தெரிஞ்சுக்கிட்டு உடனே உடனே வேக வேகமாக கிளப்பி கூப்பிட்டு வராங்க. ஏன்னா தண்ணி வர்றதுக்கு முன்னாடியே இவங்க போனால் தான், தண்ணி வந்துருச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இது வரைக்கும் வந்துருச்சு தண்ணி. அவர் இன்ப இன்னொரு ஆளுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. அவர் வேற எங்கேயாவது ஆடு மேய்க்கிறார் போல இருக்கு. தண்ணி வந்துருச்சுன்னு சொல்லி இன்னும் அவர் இன்னொரு ஆளுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு, தண்ணி வந்துருச்சு சீக்கிரம் வாங்க வாங்கன்னு. பல லட்சங்கள் பல ஆயிரங்கள் இதில் கொட்டி கிடக்கு இந்த ஆட்டில் இல்லையா? ஆடு வளர்ப்புங்கிறது என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. வெளிநாட்டில் போய் ஆடு மேய்க்கிறதுக்கு உள்நாட்டிலே ஆடு மேய்ச்சிட்டு போயிடலாம். சும்மா ஆடு பாருங்க, ஒரு ஆடு பத்தாயிரம்னு கணக்கு பண்ணாலே எவ்வளோ ஆடு இருக்கு.
ஒன் குரோஸுக்கு இருக்கு.
சூப்பரா தம்பி. பசங்க தண்ணி வருது, சூ சூப்பர் சூப்பராக வருது பாருங்க. பசங்க ஜம்முன்னு காட்டுறாங்க.
அங்கே தான் இப்போ கூட போன வாரம் கூட கல்யாணம் இருந்துச்சுல்ல, நீங்கள் கூட வந்து ஒரு முஸ்லீம் கல்யாணத்தில் எதுக்கு போட்டா பற்றி அந்த சொந்தக்கார கல்யாணம் மாதிரி.
ஆ அப்படியா?
ஆ
போய் எல்லாரும் எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
ஆ சரிங்க ப்ரோ, நான் பண்ணுறேன் ப்ரோ, பசங்கள்ட்ட சொல்கிறேன் ப்ரோ.
சொல்லுங்க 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 தாங்க. பாரு, இதுலேருந்து இவ்வளோ தூரம் வந்துட்டு திரும்ப அங்கே அந்த பக்கம் போயிடுது தண்ணியை.
ஆ கொஞ்சம் பில்டர் சைடு போனது பள்ளமா இருக்குல்ல.
ஆ நோண்டி விட்டே போச்சா?
ஆ
ஆ நோ இது சேர்த்தது பொறுமை இருக்கு.
அப்படியா?
இப்போ அது வாழை வளர்த்த பற்றி இப்போ இல்லை சார், இப்போ இல்லை என்னது அது தோண்டி ரெண்டு நாள் ஆகுதுங்க.
ஆ ரெண்டு நாள் ஆயிடுச்சு. அப்போ தெரியுது பாரு அவங்களுக்கு தண்ணி வந்துருக்குன்னு.
மக்களே, இப்போ மணாலுக்கு அப்புறம் இந்த பக்கம் தண்ணி வந்துகிட்டு இருக்கு வீராணம் ஏரியில். தண்ணி வர்றதை விட முக்கியம் இல்லை, அதை சுற்றி இங்கே பாருங்கள், இந்த குடிகார குப்பன்ஸ்லாம் பண்ணுற வேலையை பாருங்கள். இங்கே பாருங்கள், பாட்டில் எங்கே பார்த்தாலும் பிளாஸ்டிக் பாட்டில். இந்த நீர்நிலைகளை சுற்றி உட்காந்து அவனோட சுகத்துக்காக தண்ணி அடிச்சுட்டு இந்த மாதிரி பாட்டிலை கண்ட இடத்துல தூக்கி போட்டு போகிறதுனால எவ்வளோ வந்து விளைவுகள் வருதுன்னு அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் அழுவி போகிற பொருள் இல்லை. இதெல்லாம் எத்தனை வருஷம் ஆனாலும் அழுவாமல் அப்படியே தான் இருக்கும். இதெல்லாம் எவ்வளோ பேருக்கு பாதிப்பு. தண்ணி அடைச்சிக்கிட்டு தண்ணி போக முடியாமல் எவ்வளோ குப்பை பாருங்கள். இது இந்த கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தண்ணி வர்றதுலேயே இவ்வளோ அடைச்சிக்கிட்டு இருக்குன்னாக்கா இன்னும் நிறையா சுற்றி உள்ள எங்கேருந்து ஆரம்பிக்குது, இதோட தொடக்கம் எங்கன்னு தெரியல. அங்கேருந்து இப்போ இது வரைக்குமே கணக்கு பண்ணோன்னா எவ்வளோ குப்பையை வந்து கொட்டி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். நீர்நிலைகளை வந்து நாம தான் சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற பொது அறிவு கூட இல்லாத சில முண்டங்களுக்கு இந்த வீடியோவை பார்த்து இனிமேலுக்காவது கொட்டாமல் இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இங்கே பாருங்கள், அது எங்கே சுற்றி சுற்றி ஒரே பிளாஸ்டிக் பாட்டிலாக அங்கேயே தான் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கு பாருங்கள். ஆ இது பத்தாவது வரைக்கும் இந்த தண்ணி தான் வந்து சென்னைக்கு குடிநீராக போயிட்டுருக்கு. சென்னைக்கு மட்டும் இல்லை, இந்த வீராணத்தை நம்பி எத்தனாயிரம் ஏக்கர் நிலங்கள், விளைநிலங்கள் இருக்குது. எவ்வளோ குடும்பங்கள் இதை நம்பி பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சும் மக்கள் வந்து குடிகார குப்பன்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னாக்கா குடிச்சிட்டு வாட்டர் பாட்டிலு, சரக்கு பாட்டிலு எல்லாத்தையும் உடச்சி, சிலதெல்லாம் உடச்சி தூக்கி போட்டிருக்காங்க. இதில் தண்ணி வரும்போது அடிச்சுக்கிட்டு வருது பாதி பாதியாக. அவ்வளோ பாட்டிலாம் அவ்வளோ கிடக்குது. மக்கள் திருந்தினாதான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு. எல்லாத்துக்குமே அரசாங்கத்தை நம்ம குறை சொல்ல முடியாது. இங்கே பாருங்கள், சரக்கு அடிச்சுட்டு அப்படியே பாட்டிலை வந்து அப்படியே தூக்கி போட்டு அவனுக்கு மட்டும் போயிட்டானுங்க. அதோட பிளாஸ்டிக் பாட்டிலாம் கிடக்குது, தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. அங்கே பாருங்கள், எவ்வளோ பிளாஸ்டிக் பாட்டில் கிடக்கு பாருங்கள். இதில் தண்ணி வர முடியாமல் எவ்வளோ சிரமப்பட்டு வருது. எங்கே பார்த்தாலும் அடைச்சிக்கிட்டு. ஐயோ, இது வேற வழுக்குதுப்பா.
என்ன பண்றது மீன்?
இதெல்லாம் நடக்குமான்னு நினைச்சேனே, நடந்துருச்சே நடந்துருச்சே. தண்ணி வருமான்னு நினைச்சேனே, வந்துருச்சே வந்துருச்சே. காலையும் நினைச்சாச்சு, போட்டிருந்த செருப்பையும் நினைச்சாச்சு. எதுக்கு இன்னும் நட காலை நினைச்சிட்டு வந்துடும். பாத்துடா செவ்வாழ.
கத்துறதுலாம் நானே வீடியோ எடுக்குது.
ஆ.
இது போன்ற நம்ம ஏரியா பகுதியில் இருக்க நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனது Lalpettaikaran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதிகமாக இதை ஷேர் பண்ணுங்கள்,
lalpettaikaran YouTube சேனலை like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
lalpettaikaran YouTube channel subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க, கமெண்ட்
கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க.